Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் கழுவினேன் காண்கிறேன் என்றான். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் கழுவினேன் காண்கிறேன் என்றான் பிறவி குருடன். அதாவது உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த குருடன் பார்வை அடைந்தவனாய் நடந்து சென்றதை கண்ட யூதர்களும் பரிசேயரில் சிலரும் அவனிடத்தில், நீ எப்படி பார்வை அடைந்தாய் என்றார்கள். அவன் பிரதியுத்தரமாக, இயேசு எனப்பட்ட ஒருவர் சேறுண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான். நீ எப்படி பார்வையடைந்தாய் என்று மறுபடியும் கேட்டார்கள். அதற்கு அவன், அவர் என் கண்களின் மேல் சேற்றை பூசினார், நான் கழுவினேன் காண்கிறேன் என்றான். அந்த பிறவி குருடன் சொன்ன வார்த்தையை நாம் மீண்டும் சொல்வோமானால், நான் கழுவினேன் காண்கிறேன் என்றான். ஏன் கழுவினான்? ஏன் கண்டான்? அவன் பார்வையடைந்தது அதிசயம், அற்புதம். அதை எப்படி கண்டான்? அதாவது எப்படி பெற்றுக்கொண்டான்? கழுவினான், அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். ஏன் கழுவினான்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், அவன் செய்தான். கழுவினான், காண்கிறான், கேட்டான், பெற்றான். அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், அற்புதத்தை பெற்றான். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை சந்திக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே ஆபிரகாம் புறப்பட்டு போனான். ஆபிரகாம் உடனே கீழ்ப்படிந்தான், ஆசீர்வாதத்தை கண்டான், கானானையும் கண்டான். வனாந்தரத்திற்கு ஓடிப்போன ஆகாரை கண்ட கர்த்தர், நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பி போய் அவள் கையில் அடங்கி இரு என்று அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, நீர் என்னை காண்கிற தேவன் என்று தேவனுக்கு பேரிட்டாள். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். உன் குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு பலியிடு என்று கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்த போது, கர்த்தர் ஆபிரகாமின் கண்களை திறந்த போது அங்கு புதரில் கொம்புகள் சிக்கிக்கொண்ட ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டான். சவுல் எனப்பட்ட பவுலை சந்தித்த கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பவுல் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்று பிரசங்கம் செய்தான். சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை காட்டிலும் அவருக்கு தகன பலியிடுவதே சிறந்தது என்று நினைத்த சவுலை கீழ்ப்படிதலே முக்கியம் என்று கர்த்தரே அவனை தள்ளிவிட்டு தாவீதை ராஜாவாக கொண்டு வந்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நோவா முதல் இன்று அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் வரை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் அற்புதத்தை அதிசயத்தை பெறுகிறார்கள். எனவே ஒரு பிறவி குருடன் நமக்கு கற்றுக் கொடுத்த நான் கழுவினேன் காண்கிறேன் என்ற வார்த்தையின்படி, அதாவது கேட்டேன் காண்கிறேன், செய்தேன் பெற்றுக்கொண்டேன் என்ற வார்த்தையின்படியாக நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தோமானால் நாமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் கண்டு உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த பிறவி குருடன் யூதர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் சாட்சியாக இருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவர் கூடவே சென்றதைப் போல இருந்ததைப் போல நாமும் எல்லா மனிதர்களுக்கு முன்பாகவும் சத்துருக்களுக்கு முன்பாகவும் அதிசய அற்புதங்களை பெற்றவர்களாக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையோடு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அறிந்திருக்கிற நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.